அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தமிழ். நான் ஒன்றாம் வகுப்பு கவுண்டம்பாளையம் அரசு பள்ளியில் படிக்கிறேன். நம் திராவிட மாடல் நாயகன் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இத்தனை கோடி மக்கள் வாழ்த்தும் போது இந்த மழலை தமிழும் வாழ்த்த வந்தது. ஏனென்றால் அவர் அன்றாடம் செய்யும் செயல்கள் யாவும் சாதனைகளாக மலரதாலேயே. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்று பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டுகிறார். இரண்டாயிரம் வருடங்களாக இந்திய சமூகத்தின் யாராலும் செய்ய முடியாத சமத்துவபுரத்தை கலைஞர் உருவாக்கினார். தனையனோ இரண்டாயிரம் வருடங்களாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதை நிகழ்த்தி காட்டினார். தொடர்ந்து சமூக நீதி, மொழி உரிமை, மாநில உரிமைகள் என்று போராடி வருகிறார். அவர்களின் சாதனைகளில் சில: காலை உணவு, நான் முதல்வன், உரிமை தொகை, விலையில்லா பயணம் என முடிவில்லா திட்டங்கள். அவர் சாதனைக்கு வித்தாக இருந்த கலைஞர் எழுத்தால் அறிஞர் அண்ணாவையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் கவிதைகளால் போற்றுகிறேன். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடகவேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநில அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவல் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்று ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்று அவர் அன்னை பெயரும் தந்தார். வங்கத்து தாகூர் போல் தாடியொன்று, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வையொன்று, தெங்குன்ற தோற்ற முடலிலுண்டு வெண் சங்கொத்த கண்களிலே வீரனும் கருவண்டு அதில் சாகும் வரை ஒளியுண்டு. பம்பரம் மொழி பெறும் சுற்றிய பின் இவரோ படிகிலமாய் போன பின்பும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய் எதிரியை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழுகுலை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்றேன் நக சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பேலே வை நெஞ்சு வால்டேராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்துட்டார். அவர் பேச கேட்டால் அறிவு மழை பொழியும், எழில் வழியும் இருள் கழியும், தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும் திறன் மிளிரும், கடன் மடை அலைன் ஒளி மனையின் முடி தழுவுங்கள் வழியும் ஆணவங்கள் முறியும் அடிமை முறை ஒளிரும். நன்றி, வணக்கம்.
ஒரு நூற்றாண்டல்ல, ஓராயிரம் நூற்றாண்டானாலும் இது திராவிட மண், இது பெரியார் மண். உங்கள் கரவொலி இந்த பிஞ்சுக்கு.